Praise the Lord childrens. Jesus loves all children's Bible ஸ்கூலுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால் உங்களை ஆசீர்வதித்து வரவேற்கிறேன் சில்ட்ரன்ஸ். சில்ட்ரன்ஸ், உங்களெல்லாம் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். சிறைச்சாலையில் இருக்கிற பேதுருவை கர்த்தர் தம்முடைய தூதன் அனுப்பி விடுவித்தார். அந்த கதையை தான் நம்ம இன்ட்ரெஸ்டாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் சில்ட்ரன்ஸ். கதையை பார்ப்பதற்கு முன்பதாக நாம் ஜெபம் செய்வோம். ஓகேவா சில்ட்ரன்ஸ்? கதையின் இறுதியில் கேட்கிற கேள்விகளுக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லணும். அழகாக மனப்பாட வசனத்தை மனப்பாடம் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆடியோ அனுப்பணும். அதுக்கப்புறம் கிராஃப்டோ இல்லை டிராயிங்கோ அழகாக செய்து அதையும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். இது மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு என்ன ஆகும்? கிறிஸ்மஸ் அப்போ சூப்பர் கிஃப்ட் கிடைக்கும். ஓகேவா சில்ட்ரன்ஸ்? சரி, இப்போ நம்ம ப்ரேயர் பண்ணுவோமா? எல்லாம் முழங்கால் படியிடுங்க பார்க்கலாம். கண்களை மூடுங்க. எல்லாம் முழங்கால் படியிடுங்க. கைகளை கூப்புங்க. நம்ம ஜெபிப்போமா? வாங்க நம்ம ஜெபம் பண்ணலாம். பரலோக பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். திரியேக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, இந்த Jesus loves all children's Bible ஸ்கூலிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் பெற்றோர்களை ஆசீர்வதிப்பீராக ராஜா. இந்த நாளில் அவர்கள் கேட்கிற கதை, பாடல்கள், மனப்பாட வசனம் பிள்ளைகளுடைய மனசுல ஆழமாய் பதிய நீங்க உதவி செய்யுங்க ராஜா. என் அன்பு தகப்பனுடைய கரத்துல பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஒரு லட்ச யோவான் ஸ்நானகனை எழுப்ப வேண்டும் என்பது உம்முடைய சித்தமாக இருக்கிறதப்பா. உம்முடைய சித்தம் இந்த சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூல் வழியாக நடப்பதாக தகப்பனே. அப்பா ராஜா, சுவிசேஷம் பரவட்டும் தகப்பனே. அந்த பிள்ளைகளுடைய மனதில் அப்பா வேதத்தை குறித்தான காரியங்கள் அப்படியே மனதில் பதிய கிருபை பாராட்டுங்க ராஜா. உம்முடைய வேதத்தின் வழியாக மட்டும்தான் பிள்ளைகள் பரிசுத்தமாக வாழ முடியும் தகப்பனே. உம்முடைய பிரசன்னம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, 60 நூறாயின் கர்த்தருக்கென்று கனி கொடுக்க வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடக்கம் முதல் முடிவு மட்டும் உம்முடைய கரம் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமீன். சில்ட்ரன்ஸ், என் கூட சேர்ந்து நீங்களும் ஜெபம் பண்ணதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ எல்லாருமே நம்ம கதையை பார்க்க போறோம் சில்ட்ரன்ஸ். கதைனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே? வாங்க நம்ம கதையை கேட்போம்.
Praise the Lord childrens. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் தலைப்பு சிறையில் இருந்த பேதுரு விடுவிக்கப்பட்டார். சிறையில் இருந்த பேதுரு விடுவிக்கப்பட்டார் என்ற தலைப்புல தான் நம்ம கதையை பார்க்க போறோம் சில்ட்ரன்ஸ். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்ட சம்பவத்தை ஆன்டி கதையா சொல்ல போறேன். நீங்க கவனமா கேட்கணும். கவனமா நீங்க கேட்டாதான் கதையின் இறுதியிலே கேட்கப்படுற கேள்விகளுக்கு உங்களால பதில் சொல்ல முடியும். இப்ப நம்ம கதைக்குள்ள போலாமா?
பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் பேதுரு கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்தவர். கர்த்தருடைய சுவிசேஷத்தை எல்லாருக்கும் சொல்லிட்டே இருக்கிறாரு. அப்போஸ்தலர் பேதுரு சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது அது அங்க இருந்த ராஜா பாத்தீங்கன்னா அவனுக்கு பிடிக்கவே இல்லையாம். இப்படி எல்லா அப்போஸ்தலர்களும் எழும்பி இயேசுவாவை பத்தி பெருமையா பேசுறாங்களே, இவங்க வந்து இயேசு கிறிஸ்துவ பெருமையா பேசக்கூடாது, இயேசு கிறிஸ்துவ அறிக்கை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யூத ஜனங்களோட கூட சேர்ந்து கொண்டு ஏரோது ராஜாவும் என்ன பண்ணாரா, அப்போஸ்தலர்கள் எல்லாம் சிறையில அடைச்சாங்களாம். அதுல யோவானுடைய சகோதரன் யாக்கோப பட்டயத்தாலேயே வெட்டி சாகடிச்சாராம் இந்த ஏரோது ராஜா. அப்ப இந்த ஏரோது ராஜா எவ்வளவு பொல்லாதவரா இருப்பார் இல்லையா? தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய ஊழியக்காரர்களை கொலை பண்றாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய பொல்லாதவங்களா இருப்பாங்க. இந்த ஏரோது ராஜா ஒரு பொல்லாத ராஜா. இந்த பொல்லாத ராஜா என்ன பண்ணாரு? யார சாகடிச்சாரு? யாக்கோப சாகடிச்சு போட்டுட்டாரு. அடுத்து அப்போஸ்தலருடைய தலைவர் பேதுருவை சாகடிக்கணும். இப்படி நம்ம அப்போஸ்தலர்கள் எல்லாம் சாகடிச்சு சீஷர்கள் எல்லாம் கொன்று போட்டா எல்லா ஜனங்களும் நம்மள பெருமையா நினைப்பாங்க, எல்லா ஜனங்கள் மத்தியிலையும் நம்ம ஒரு பெருமையா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணாரு. அந்த ராஜா பேர் என்ன? இன்னொரு தடவை சொல்லுங்க பார்க்கலாம். ஏரோது ராஜா. இந்த ராஜா ஒரு பொல்லாத ராஜா. அவருடைய அதிகாரத்தை அவரு துஷ்பிரயோகம் பண்றாரு. பாத்தீங்கன்னா ஏரோது ராஜா என்ன பண்றாருன்னா, புளிப்பில்லாத அப்ப பண்டிகை அப்படின்னு ஒரு பண்டிகை வருது. அந்த பண்டிகை அப்ப பேதுருவை என்ன பண்றாங்க? சிறை பிடிக்கிறாங்க. யூதர்கள் வந்து நிறைய பண்டிகை எல்லாம் கொண்டாடுவாங்க. புளிப்பில்லாத அப்ப பண்டிகை, பஸ்கா பண்டிகை அப்படின்னு நிறைய பண்டிகையை யூதர்கள் கொண்டாடுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இந்த ஏரோது ராஜா என்ன பண்றாரு? பேதுருவை இந்த புளிப்பில்லாத அப்ப பண்டிகை அப்ப சிறை பிடிச்சிடுறாரு. சிறை பிடிச்சு என்ன பண்றாரு? ஜெயில தூக்கி போட்டுடுறாரு. ஜெயில தூக்கி போட்டுட்டு கொலை பண்ணிடணும், யாக்கோப கொலை பண்ணது போல இந்த பேதுருவையும் எல்லாரும் முன்னாடி, எல்லா ஜனங்க முன்னாடியும் கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல பஸ்கா பண்டிகையும் வரும். அந்த பஸ்கா பண்டிகை அப்ப யாரையும் வந்து கொலை பண்ண மாட்டாங்க. அதனால ஏரோது ராஜா என்ன பண்றாருன்னா, இந்த பஸ்கா பண்டிகை முடிஞ்ச பிறகு அவர் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டேட்ல வந்து நம்ம பேதுருவை வந்து எல்லா ஜனங்கள் முன்னாடியும் கொன்னு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏரோது ராஜா ஒரு சட்டம் போட்டுடுறாரு. உடனே என்ன ஆகுது? பேதுருவை ரொம்ப கவனமா பாத்துக்கணும் இல்லையா? பேதுருவை என்ன பண்றாங்க? சிறைச்சாலையில அடைத்து வைத்து ஒரு வகுப்புக்கு 4 பேரு, அத மாதிரி 4 வகுப்புல 4 பேர் நிக்கிறாங்க. 4 4 பேரு, 4 4 பேரு நிக்கிறாங்க. 4 × 4 = எவ்வளவு?
4 into 4 16. 16 members, பெரிய போர் சேவகர்கள், ரொம்ப பலவான்களா இவங்க இருக்கிறாங்க. இந்த 16 பேரும் என்ன பண்றாங்க? பேதுருவை பாத்துக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பேதுருடைய கைகளை சங்கிலிகளால கட்டி வலதுபுறம் இடதுபுறம் சொல்லி 2 போர் சேவர்கள் என்ன பண்றாங்க? புடிச்சுக்கிறாங்க. அவரை டைட்டா புடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 2 போர் சேவர்கள் நடுவுல தான் அவர் என்ன பண்றாரு? உக்காந்துட்டு இருக்கிறாரு. இந்த பிரச்சனையை நினைச்சு அவர் கஷ்டப்படல, அழுது புலம்பல, முறுமுறுக்கல. அவர் என்ன தெரியுமா பண்றாரு? மனசுலயே ஜெபிச்சு கொண்டு தூங்குறாரு. என்ன பண்ண முடியும்? கரெக்டுங்களா? இப்ப அநேகர் பிரச்சனை நேரத்துல உங்க பேரண்ட்ஸ் கூட இருக்கலாம். பிரச்சனை நேரத்துல என்ன பண்ணுவாங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுவாங்க, முறுமுறுப்பாங்க. ஆனா அது கர்த்தருக்கு பிரியமே இல்லை சில்ட்ரன்ஸ். பேதுரு என்ன பண்றாரு? சிறைச்சாலையில கூட என்ன பண்றாரு? அந்த பிரச்சனை நடுவுல கூட படுத்து தூங்குறாரு. சரிங்களா? படுத்து தூங்குறாரு. படுத்து தூங்கும் பொழுது அவர் என்ன பண்றாரு? தன்னுடைய பாரத்தை கர்த்தர் மேல வச்சுட்டு அவர் நிம்மதியா படுத்து தூங்குறாரு. சில்ட்ரன்ஸ், பிரச்சனை நேரத்துல உங்க பேரண்ட்ஸ் யாராவது, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சண்டை போட்டாங்கன்னா நீங்க சொல்லணும், முறுமுறுத்தாங்கன்னா நீங்க சொல்லணும், சிறையில் இருந்த பேதுருவே படுத்து தூங்குனாருன்னா நீங்க ஏன் பிரச்சனையா நினைக்கிறீங்க? ஏசப்பா எல்லாத்தையும் பாத்துக்குவாரு, நீங்க கர்த்தர் மேல பாரத்தை வச்சுட்டு அமைதியா இருங்கன்னு உங்களுக்கு சொல்ல தெரியணும் சில்ட்ரன்ஸ். ஓகேங்களா? சரி, ஓகே, வாங்க மறுபடியும் நமக்கு அதுக்குள்ள போவோம். பாருங்க, பேதுரு என்ன பண்றாரு? படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல ஒரு தேவதூதன் வரான். எப்ப தெரியுமா தேவதூதன் வரான்? ஏரோது ராஜா நாளைக்கு நம்ம பேதுருவ எல்லா ஜனங்கள் மத்தியிலையும் கொலை பண்ணிடணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு பாத்தீங்களா? அந்த நாளுக்கு முந்தின நாள் நைட்டு என்ன பண்றாரு? தேவதூதன் அந்த இடத்துக்கு வராரு. தேவதூதன் வந்து பேதுருவ என்ன பண்றாரு? அந்த இடத்துல தேவதூதன் வந்து நின்ன உடனே ஒரு பெரிய வெளிச்சம். சிறைச்சாலை எப்படி இருக்கும்? லைட்டு ஃபேன்லாம் போட்டா இருக்கும்? இல்ல இல்ல, ரொம்ப இருட்டா இருக்கும் இல்லையா சிறைச்சாலையெல்லாம். அந்த சிறைச்சாலையில தேவதூதன் வந்து நின்ன உடனே அப்படியே வெளிச்சம் அப்படியே பிரகாசிக்குது. உடனே அந்த தேவதூதன் என்ன பண்றாரு? பேதுரு தூங்கிட்டு இருக்கிறதுனால விழாவுல தட்டுறாரு. விழா என்றது இடுப்பு பகுதி. இடுப்புல தட்டுறாரு. விழாவுல தட்டி என்ன பண்றாரு? சீக்கிரமா எழுந்துரு அப்படின்னு எழுப்புறாரு. அவர் எழுப்புன உடனே அவர் கையில இருந்த சங்கிலிகள் எல்லாம் அப்படியே கவுண்டு விழுந்துடுச்சு. கவுண்டு விழுந்துருச்சு. உடனே தேவதூதன் சொல்றாரு, உன் அறைய கட்டிக்கோப்பா, உன் செருப்பை நீ போட்டுக்கோப்பா, உன் ட்ரெஸ்ஸ கூட நீ மேல போட்டுக்கிட்டு என் பின்னாடி வா அப்படின்னு சொல்றாரு. உடனே தேவதூதன் சொன்ன வார்த்தைக்கு பேதுரு அப்படியே கீழ்ப்படுகிறாரு. பேதுரு என்ன நினைக்கிறாருன்னா, இது ஒரு தரிசனம்னு நினைக்கிறாரு. நம்ம கனவுல ஏதோ பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. உண்மையாவே நடக்குது, இது அவருக்கு தெரியல.
அப்படியே என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் கேட்டு, ரெண்டாவது காவல், மொத்தம் 4 காவல் நிக்கிறாங்க இல்லையா? அந்த காவல்லாம் ஃபர்ஸ்ட் காவல் ரெண்டாவது காவல் எல்லாம் தாண்டி அப்படியே போறாரு. எல்லா மனுஷங்களும் அந்த பலவான்களாகிய போர் சேவர்கள் எல்லாம் அப்படியே சிலை மாதிரி நிக்கிறானுங்க. இத மாதிரி தேவ தூதனும் பேதுருவும் சிறையிலிருந்து போறது கூட அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஆண்டவர் என்ன பண்றாரு, அவங்க கண்கள் எல்லாம் மூடிடுறாரு. பாருங்களேன், அவங்க போயிட்டு ஒரு பெரிய இரும்பு கேட்டு வரும் சரிங்களா? சிறைச்சாலைக்கு வெளியில எல்லாம் ஒரு பெரிய இரும்பு கேட்டு இருக்கும் இல்லையா? அந்த இரும்பு கேட்டு தாண்டின உடனே வீதி வந்துடும், ஸ்ட்ரீட் வந்துடும், நகர் வந்துடும் இல்லையா? உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த இரும்பு கேட்டாண்ட போய் நிக்கவே அந்த இரும்பு கேட்டு தானாவே திறக்குது. சூப்பரா இருக்கு இல்லையா? நமக்கு இதை படிக்கும் பொழுதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கதையை பார்க்கும் பொழுதே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது இல்லையா? தேவ தூதனே இவ்வளவு வல்லமை உள்ளவர்களா இருக்கிறாங்கன்னா அப்ப தேவ தூதர்களை உண்டாக்கின நம் ஏசப்பா எவ்வளவு வல்லமை உள்ளவரா இருப்பாரு? ரொம்ப பெரியவர் இல்லையா? அப்படிப்பட்ட பெரியவர் தானே உங்க பக்கத்துல இருக்கிறாரு. ஓகே சில்ட்ரன்ஸ், அந்த இரும்பு கதவு தானாவே திறக்குது சில்ட்ரன்ஸ். உடனே அவரு வீதியில நடந்து வராரு. வீதியில நடந்து வரும் பொழுது பேதுரு அவங்களுடைய சபையார் அனைவரும் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களாம். அந்த தெரு வந்த உடனே தேவதூதன் என்ன பண்றாரு, அந்த இடத்த விட்டு மறைஞ்சு போயிடுறாரு. தேவதூதன் மறைஞ்சு போனதும் பேதுருக்கு அப்படியே தெளிவு வருது. தெளிவு வந்து அப்படியே அவர் பாக்குறாரு. ஓ, இவ்வளவு நேரம் நம்ம வந்து தரிசனம் பாக்குறோம்னு நினைச்சோம், ஓ இது தரிசனம் இல்ல, உண்மையாதான் நடந்துட்டு இருக்கா. கர்த்தர் நம்மள ஏரோதுவின் கையுக்கும் யூத ஜனங்களுடைய எண்ணத்துக்கும் நம்மளை விடுதலையாக்குன கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி நம்மளை பாத்துக்கிட்டாரு அப்படின்னு இப்பதான் நான் மெய்யாவே அறிந்துக்கிறேன். என் கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த சபையாரெல்லாம் ஜெபிச்சுட்டு இருக்காங்கல்ல வீடு, அந்த வீட்டு வாசல்ல போய் நின்னு டொக் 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 கதவை தட்டுறாரு. கதவை தட்டும் பொழுது அது யாருடைய வீடுன்னா யோவான் அப்படின்னு அவங்க சீஷர்கள் இருப்பாங்கல்ல, அந்த சீஷர்களுடைய அம்மா வீடு தான் மரியாளுடைய வீடு சரிங்களா? உடனே டொக் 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 டொக்குன்னு கதவை தட்டுறாரா. கதவை தட்டும் பொழுது உடனே உள்ள இருந்து யார் வராங்கன்னா, நான் ஒரு பேர் சொல்றேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ரோதை. சொல்லுங்க பார்க்கலாம்.
ரோதை.
ஆமா, ரோதை அப்படின்னு ஒரு பெண் வந்து வர, அவ ஒரு சபையார் விசுவாசி. அந்த பிள்ளை வந்து பாக்குது. பார்க்கும் பொழுது பேதுரு வந்து நிக்கிறாரு. பார்த்த உடனே கதவை திறந்து வாங்க பேதுரு தானே சொல்லணும். அவ என்ன பண்றா தெரியுமா, குடு குடு குடுன்னு உள்ள போயிட்டு சீஷர்கள்ட்ட போய் சொல்றா, இத மாதிரி பேதுரு வந்துட்டாரு, பேதுரு வந்துட்டாரு அப்படின்னு சொல்றா. உடனே சீஷர்கள்லாம் சொல்றாங்க, நீ ஏன் பைத்தியம் மாதிரி பேசிட்டே இருக்க, பேதுரு தான் சிறைசாலையில இருக்காரே அப்படின்னா, இல்ல இல்ல உண்மையாவே பேதுரு வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே சீஷர்கள்லாம் நம்பவே இல்லை பாத்துக்கோங்க. சரி, அப்பயும் பேதுரு என்ன பண்றாரு, டக் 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 டக்குன்னு கதவை தட்டிக்கிட்டே இருக்காரு, ஃபாஸ்டா தட்டிக்கிட்டே இருக்காரு. உடனே வந்து ஓ பேதுரு தான் உண்மையா வந்திருக்காரு போல அப்படின்னு கதவை தட்டின உடனே எல்லாரும் ஹல்லேலூயான்னு சொல்றாங்க. உடனே பேதுரு சொல்றாரு, கொஞ்சம் அமைதியா இருங்க, இது போல நடந்ததெல்லாம் சொல்றாரு. என்னை கர்த்தர் தேவ தூதன் அனுப்பி விடுவித்தாரு, என்னை தேவ தூதன் தான் என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தாரு, நான் இதை தரிசனம்னு நினைச்சேன், ஆனா இது உண்மையாவே நடந்தது, என் கர்த்தர் என்னை விடுவிக்கிற தேவனா இருந்தாரு, நீங்கெல்லாம் ஜெபிச்சதுக்காக ரொம்ப நன்றி அப்படின்னு பேதுரு வந்து நடந்ததெல்லாம் தன்னுடைய சீஷர்களிடத்திலையும் சபையார் அனைவரிடத்திலும் அவர் சொல்லிட்டு தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. பாருங்களேன், இந்த ஏரோது ராஜாவுக்கு செம கோவம். சிறையில பேதுரு இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்றாருன்னா, பேதுருவை பாத்துக்கிட்டாங்கல்ல அந்த போர் சேவகர் எல்லாரும் என்ன பண்றாரு, வெட்டி போட்டுறாரு. எல்லாரையும் கொலை பண்ணிடுங்க, எல்லாரையும் கொலை பண்ணிடுங்க, பேதுருவை பாத்துக்கலையே, பேதுருவை வந்து அடுத்த நாள் நான் எப்படி கொலை பண்ணணும்னு நினைச்சேன், ஜனங்க மத்தியில அவரை கொலை பண்ணி என்னுடைய இதுவை நான் பவரை நான் காட்டணும்னு நினைச்சேனே, இப்படி ஜீரோ ஆக்கிட்டீங்களே, என்ன அசிங்கப்படுத்திட்டீங்களே சொல்லி ஏரோது ராஜா மூஞ்சில கர்த்தர் கரிய பூசிட்டாரு. ஏரோது ராஜா தொங்கி, என்ன சொல்றது, தலை தொங்கி போயிட்டான். பாருங்களேன், ஏரோது ராஜா என்ன பண்றான், அப்ப கூட அவன் பெருமை போல பாருங்களேன் சில்ட்ரன்ஸ். ஏரோது ராஜா அழகா ட்ரெஸ் பண்ணிக்கின்னு சிங்காசனத்து மேல அப்படியே ஐயா ஐயா ஒய்யாரமா உக்காந்துக்கிட்டு என்ன பண்றாராம், அப்படியே பிரசங்கம் பண்றாராம். பெரிய தேவ ஊழியக்காரர்களை கொலை பண்ணிட்டு, தேவ பிள்ளைகளை கொலை பண்ணிட்டு தன்னை அப்படியே பெருமையா அப்படியே அந்த சிங்காசனத்துல நல்ல ட்ரெஸ் உடுத்திக்கிட்டு உக்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்காராம். அங்க இருக்கிற ஜனங்களும் வெக்கமானம் எதுவுமே இல்லாம அந்த ஜனங்கள்லாம் ஏரோது ராஜா பேசுறத ஆன்னு வாய் திறந்து பாத்துக்கிட்டு கை தட்டிக்கின்னு சொல்றாங்களாம், இது மனுஷ சத்தமே இல்ல, தேவ சத்தம், தேவ சத்தம் அப்படின்னு என்ன பண்றாங்களாம். அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் அந்த ஏரோது ராஜாக்கு ஜால்ரா வச்சுக்கிட்டு கை தட்டிக்கின்னு இருந்தாங்களாம். உடனே கர்த்தர் பார்த்தாராம், என்ன இந்த ஏரோது ராஜா எனக்கு மகிமை செலுத்தாம அவனுக்கே அவன் மகிமை செலுத்துகிறானே, தேவனுக்கு மகிமை செலுத்தாம இவன் தனக்குத்தானே பெருமை பேத்திக்கிறானே அப்படின்னு சொல்லி நினைச்சாராம். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புனாராம் பாருங்க. கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி அவனை ஒரே ஒரு அடி அடிச்சாராம் பாருங்க. அந்த அடியில அவன் என்ன பண்ணானா, புழு புழுத்து சத்து போனானா. பாருங்களேன், பெருமை உள்ள ராஜா என்ன ஆனாரு, ஒண்ணும் இல்லாம போனாரு. பாருங்க சில்ட்ரன்ஸ், பேதுரு, அப்போஸ்தலர் பேதுரு கர்த்தருக்கு பிரியமாக ஊழியம் செய்ததால தானே அவர் சிறையில் இருந்தாலும் விடுவிக்கப்பட்டாரு. இதே பேதுருன்னு பேர் வச்சுக்கிட்டு அவர் பாட்டுன்னு சினிமா பார்த்துட்டு இருந்தா விடுவிக்கப்பட்டு இருந்திருப்பாரா? கண்டிப்பா இல்ல சில்ட்ரன்ஸ். எப்பவுமே கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து என்ன பண்ணணும்? கர்த்தருக்கு பிரியமாக நடக்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய தூதர்கள் அனுப்பி என்ன பண்ணுவாரு? விடுவிப்பாரு. எந்த சூழ்நிலை இருந்தாலும் விடுவிப்பாரு. பலவீனத்துல இருந்தாலும் விடுவிப்பாரு, தரித்திரத்துல இருந்தாலும் விடுவிப்பாரு. கர்த்தர் என்ன பண்ணுவாரு? ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் அவர் பேதுருவை நேசிக்கிறது போலதான் நேசிக்கிறாரு. அப்ப நம்ம கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்து காட்டுவோமா? அது மட்டும் இல்லாம பேதுரு சிறைச்சாலையில இருக்கும் பொழுது சபையாரெல்லாம் கூடி ஜெபிச்சாங்களாம். ஜெபிக்கும் பொழுது தானே அற்புதம் நடந்தது. அப்ப நம்ம மிஷினரிமார்களுக்காக, தேவ பிள்ளைகளுக்காக, போதகர்களுக்காக, அதுக்கப்புறம் கிராம ஊழியர்களுக்காக, கைப்பிரதி ஊழியம் செய்கிறவர்களுக்காக, இன்னும் கர்த்தருடைய ஊழியத்தை எங்கெல்லாம் செய்யறாங்களோ, யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்க எல்லாருக்காகவும் நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணுவாரு? அவர்களையும் விடுவிப்பாரு, நம்மளையும் ஆசீர்வதிப்பாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா சில்ட்ரன்ஸ்?
சில்ட்ரன்ஸ், கதையை பார்த்தீங்களா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா சில்ட்ரன்ஸ்? இப்போ நான் ஆன்ட்டி உங்களை 5 கொஸ்டின் கேட்க போகிறேன். 5 கொஸ்டின்கான ஆன்சரையும் கரெக்டாக பதில் சொல்லணும், ஓகேங்களா? இப்போ ஆன்ட்டி கொஸ்டின் கேட்கட்டுமா? கொஸ்டின் நம்பர் 1, இந்த கதையில் பார்த்த ராஜா பெயர் என்ன? இந்த கதையில் பார்த்த ராஜா பெயர் என்ன? இதுதான் question number 1. Question number 2, சிறையில் பேதுரு என்ன செய்தார்? அழுதாரா இல்லை தூங்கினாரா? சிறையில் பேதுரு என்ன செய்தார்? அழுதாரா இல்லை தூங்கினாரா? இதுதான் question number 2. Question number 3, பேதுருவை விடுவிக்க கர்த்தர் யாரை அனுப்பினார்? பேதுருவை விடுவிக்க கர்த்தர் யாரை அனுப்பினார்? இதுதான் question number 3. Question number 4, தேவதூதன் பேதுருவை என்ன செய்ய சொன்னார்? தேவதூதன் பேதுருவை என்ன செய்ய சொன்னார்? இதுதான் question number 4. Question number 5, பேதுரு விடுவிக்கப்பட்ட பின்பு அந்த ஒரு வீட்டு கதவை தட்டினார்ல, வீட்டு கதவை தட்டும் பொழுது எந்த பெண் வந்து பார்த்தாங்க, அந்த பெண் பெயர் என்ன? இதுதான் கொஸ்டின் நம்பர் 5. இந்த 5 கொஸ்டினுக்கான ஆன்சரையும் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு ஆடியோ அனுப்புங்க சில்ட்ரன்ஸ். கர்த்தர் தம் தூதர்களை அனுப்பிடுவார், கர்த்தர் தம் தூதர்களை அனுப்பிடுவார், உன் சிறையிருப்பை மாற்றிடுவார், உன் சிறையிருப்பை மாற்றிடுவார். பேதுருவை விடுவித்த தேவன், பேதுருவை விடுவித்த தேவன் உன்னையும் விடுவித்து காட்டிடுவார்,
உன்னையும் விடுவித்து காட்டிடுவார்.
கர்த்தருக்கு ஊழியம் செய்ய ஆயத்தப்படு,
கர்த்தருக்கு ஊழியம் செய்ய ஆயத்தப்படு.
அப்போஸ்தலர் பேதுரு போல் எழும்பிடு,
அப்போஸ்தலர் பேதுரு போல் எழும்பிடு.
மரண பரியந்தம் கர்த்தருக்காக ஓடிடு.
மரண பரியந்தம் கர்த்தருக்காக ஓடிடு.
கர்த்தர் தம் தூதர்களை அனுப்பிடுவார்.
கர்த்தர் தம் தூதர்களை அனுப்பிடுவார்.
உன் சிறையிருப்பை மாற்றிடுவார்.
உன் சிறையிருப்பை மாற்றிடுவார்.
பேதுருவை
விடுவித்த தேவன், பேதுருவை விடுவித்த தேவன் உன்னையும் விடுவித்து காட்டிடுவார். உன்னையும் விடுவித்து காட்டிடுவார்.
கர்த்தருக்கு ஊழியம் செய்ய ஆயத்தப்படு.
கர்த்தருக்கு ஊழியம் செய்ய ஆயத்தப்படு.
அப்போஸ்தலர் பேதுரு போல் எழும்பிடு.
அப்போஸ்தலர் பேதுரு போல் எழும்பிடு.
மரண பரியந்தம் கர்த்தருக்காக ஓடிடு.
மரண பரியந்தம் கர்த்தருக்காக ஓடிடு.
சில்ட்ரன்ஸ், உங்ககிட்ட பைபிள் இருக்கா? எல்லாரும் பைபிள் எடுத்துக்கொள்ளுங்க பார்க்கலாம். பைபிளில் புதிய ஏற்பாடு புஸ்தகத்தில் அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஆன்ட்டி கூட சேர்ந்து கை வச்சு படிக்கிறீங்களா? அப்புறம் நம்ம ஆக்ஷன் பண்ணி மனப்பாட வசனத்தை சொல்லலாம். ஓகேங்களா? அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஓகேவா சில்ட்ரன்ஸ்? எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. பைபிள் எடுத்துக்கொண்டீங்களா? இப்போ ஆன்ட்டி கூட சேர்ந்து படிங்க. ஒரு 2 லைன் விட்டுருங்க. அதில் என்னை கை வைங்க பார்க்கலாம். என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றான். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். என் கூட சேர்ந்து நீங்களும் பைபிளில் கை வச்சு படிச்சீங்களா? ஆன்ட்டி கூட சேர்ந்து மனப்பாட வசனத்தை ஆக்ஷன் பண்ணி சொல்றீங்களா? என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இந்த வசனத்தை நீங்களும் ஆக்ஷன் பண்ணி சொல்லுங்க. ஓகேங்களா? மனப்பாட வசனத்தை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு ஆடியோ அனுப்புங்க. சில்ட்ரன்ஸ், நம்ம ஏஞ்சல் கிராஃப்ட் பண்ண போகிறோம். ஆன்ட்டி வந்து ஷைனிங்காக இருக்கிற ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து A4 sheet எடுத்துக்கோங்க, இல்லை சார்ட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எதில் வேணாலும் நம்ம ஏஞ்சல் வந்து கிராஃப்ட் பண்ணலாம். ஆனால் ஒயிட் ஷீட்டாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இது போல் இந்த அளவுக்கு நீங்கள் ஷீட் எடுத்துக்கோங்க. ரெண்டு பாதியாக வந்து மடிச்சுக்கிட்டு, பாதியாக மடித்து கட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தனித்தனியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஆன்ட்டி எப்படி மடிக்கிறேன் பாருங்கள். இப்படி நீட்டாக இருக்குல்ல? ஃபஸ்ட்டு வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி மடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? மடிச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா கைட்டிட்டு எடுத்துட்டிங்கன்னா, எடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், ஜிக்ஸாக்காக இப்போ நீங்கள் மடிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஆன்ட்டி வந்து ஜிக்ஸாக்காக மடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன், இருங்களேன். இப்போது ஜிக்ஸாக்காக வந்து இப்படி இப்படி நீங்கள் மடிச்சுக்கிட்டே வாங்க. தெரியுதுங்களா? இது போல் நீங்கள் ஜிக்ஸாக்காக மடிச்சுக்கோங்க. இந்த பேப்பரையும் அது போல் தான் நீங்கள் ஜிக்ஸாக்காக மடிக்கணும். ஓகேங்களா? இந்த பாருங்கள் சில்ட்ரன்ஸ், இந்த பாருங்கள், இப்போ மடிக்கிறீங்களா? இது போல் நீங்கள் ஜிக்ஸாக்காக மடிச்சுக்கோங்க. சில்ட்ரன்ஸ், இப்போ பாருங்கள், இது போல் நீங்கள் ஜிக்ஸாக்காக மடிச்சுக்கிட்டீங்களா? மடித்த பிறகு என்ன பண்ணுங்கள், இதை பாருங்கள், இவ்வளோ தூரம் விட்டுட்டு கொஞ்சம் தூரத்துக்கு என்ன பண்ணுங்கள், இப்படி மடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இதையும் எடுத்து கொஞ்சம் தூரத்துக்கு இப்படி மடிச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும், ஸ்டாப்லர் வந்து அடிக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், இந்த ஏஞ்சலுக்கு தலை பண்ணோம் இல்லையா, இந்த தலை பார்த்திங்கன்னா நூல், ஒயிட் கலர் நூல் எடுத்துக்கோங்க. சின்னதாக எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்க, இப்போ இந்த நடுவில் வந்து நம்ம வைக்க போகிறோம். வச்சுட்டு இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம ஸ்டாப்லர் இது சேர்த்து அடிக்கும் பொழுது ஏஞ்சல் மாதிரி இருக்கும். நம்ம அழகாக தொங்க விடலாம். இப்போ பாருங்களேன், நான் அழகாக அடித்து காட்டுறேன். இப்படி நடுவில் வந்து இதை வச்சுருங்க, இதை வந்து இப்படி வச்சுருங்க. சரிங்களா? வச்சுட்டு இப்போ ஸ்டாப்லர் அடிக்கலாமா? வந்து தலை மாதிரி நம்ம உள்ளே வச்சு மடித்து ஸ்டாப்லர் அடிச்சிட்டோம். சரிங்களா? இப்போ பாருங்களேன், அழகாக வந்து அந்த ஏஞ்சலுக்கு ட்ரெஸ்ஸு, அழகாக வந்து விங்ஸு, இப்போ அழகாக தலையும் வந்துருச்சு. இது நீங்கள் அழகாக ஒரு ஆணியில் மாட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேதுருவை வந்து தேவதூதன் வந்து விடுவித்தார் இல்லையா, அது போல் ஒரு அழகான தேவதூதன். அழகாக இருக்குங்களா இந்த கிராஃப்ட் உங்களுக்கு? சில்ட்ரன்ஸ், இந்த கிராஃப்டை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க childrens.
Childrens, Jesus loves all children's Bible ஸ்கூலில் கலந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், முழங்கால் படியிட்டு கண்களை மூடி கைகளை கூப்புங்க. இப்போ நம்ம தேசத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்க போகிறோம். சரிங்களா? எல்லா பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போகணும். யாருமே ஃபீஸ் கட்ட பணம் இல்லை சொல்லி வீட்டில் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிள்ளைகளுடைய பெற்றோர்கள்
வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பாமல் ஏதாவது வேலையை செய்ய அனுப்பிச்சிடுறாங்க. டீ கடையில், வீட்டு வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பணம் வருமானம் இல்லாதனால வறுமையில் வாடுற பிள்ளைகள் இது போல் வீட்டு வேலைகளை செய்கிறாங்க, டீ கடையில் வேலை செய்கிறாங்க. சரிங்களா? அதெல்லாம் அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லாம் முழங்கால் படியிடுங்க, கைகளை கூப்பி கண்களை மூடுங்க. ஆன்ட்டி கூட சேர்ந்து நீங்களும் ஜெபம் பண்ணணும். அப்புறம் ஆன்ட்டி உங்களுக்காக கடைசியாக ஜெபம் பண்ணுறேன். சரிங்களா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம் தகப்பனே. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் திரியேக தேவனுடைய நாமத்திற்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. அப்பா, அந்த Jesus loves all children's Bible ஸ்கூலில் கலந்து கொண்ட பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகளும் நானும் இணைந்து தகப்பனே எங்கள் தேசத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, எத்தனையோ பிள்ளைகள் கர்த்தாவே ஸ்கூலுக்கு போக முடியாமல் கஷ்டப்படுகிறார்கள் அப்பா. அவர்கள் வறுமை நிலை காரணமாக ராஜா எத்தனையோ பிள்ளைகள் வேலைக்கு செல்லுகிறார்கள் கர்த்தாவே. என் அன்பு தகப்பன் தாமே அப்பா அவர்கள் வறுமை நிலையை மாற்றி போடுவீராக ராஜா. தகப்பனே, அவர்களை விடுவிப்பீராக தகப்பனே. பேதுருவையும் தூதனை கொண்டு விடுவித்தது போல ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூதனை கொண்டு விடுவிப்பீராக ராஜா. அவர்கள் துக்கத்தை நீர் சந்தோஷமாய் மாற்றுவீராக. கர்த்தரே நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொன்னீரே அப்பா. ஸ்கூலுக்கு போக வேண்டிய வயதிலே அந்த பிள்ளைகள் சின்னஞ்சிறு கைகளை வைத்துக் கொண்டு வேலைகள் செய்வது உமக்கு பிரியமில்லை ராஜா. இந்த சிறியாரில் ஒருவனாகிலும் கெட்டு போவது பரலோக பிதாவின் சித்தமில்லை ராஜா. தகப்பனே, எல்லா பிள்ளைகளும் அப்பா உம்மை அறிந்து கொள்ளட்டும். எல்லா பிள்ளைகளும் நன்றாக படிக்கட்டும். எல்லா பிள்ளைகளுக்கும் தகப்பனை படிப்பதற்கு தேவையான எல்லா உதவிகளும் மனுஷ கண்களில் தயவும் அதிகாரி கண்களில் தயவு கிடைப்பதாக ராஜா. அதிகாரிகள் எழும்பட்டும், அதிகாரிகள் எழும்பட்டும். தேசம் எங்கும் இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் படிப்பதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை செய்து கொடுப்பார்களாக ராஜா. தகப்பனே, உங்க கரத்துல கொடுக்கிறேன். ஒவ்வொரு அதிகாரி உள்ளத்திலே நீர் பேசும் தகப்பனே. அப்பா, ஒவ்வொரு அதிகாரிகள் உள்ளத்தில் நீர் பேசும் தகப்பனே. ஒரு பிள்ளை கூட படிக்காமல் இருக்கக்கூடாது கர்த்தாவே. முன்வரட்டும், நல்ல மனிதர்கள் முன்வரட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளை படிக்க வைக்க மனிதர்கள் முன்வரட்டும் ஆண்டவரே. அவர்கள் வறுமை நிலையை மாற்ற அப்பா என் கர்த்தாவே உம்மால் மட்டும்தான் கூடும் ஆண்டவரே. பெற்றோர்களுக்கு ஆண்டவரே ஒரு தெளிந்த புத்தியை கொடுங்க ராஜா. பிள்ளைகள் இன்றைக்கு படித்தால் நாளைக்கு அவர்களுக்கு அவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள் என்ற ஒரு ஆண்டவரே ஒரு தெளிந்த புத்தியை கொடுங்க ராஜா. வறுமை நிலையை மாற்றி போடுங்க, தரித்திரத்தை மாற்றி போடுங்க. இந்த பாப்பா பிள்ளைகள் படிக்க விடாதபடிக்கு தடை செய்கிற பொல்லாத பிசாசை பாதாளத்திலே கட்டி போடும் ஆண்டவரே. உங்க கரத்துல கொண்டுகிறோம் ஆண்டவரே. என் தேசத்துல அப்பா ஒருவர் கூட ஒரு பிள்ளை கூட படிக்காமல் இருக்கக்கூடாதப்பா ஆண்டவரே. எல்லா பிள்ளைகளும் நன்றாக படிக்க வேண்டும், உம்மை அறிகிற அறிவினால் நிரப்பப்பட வேண்டும். எல்லா பிள்ளைகளும் உம்முடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிற ஆண்டவரே. இப்பொழுதும் விசேஷமாய் இந்த Jesus loves all children's Bible ஸ்கூல்ல கலந்து கொண்ட பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வருகைக்கு இந்த பிள்ளைகளை யோவான் ஸ்நானகனை போல எழுப்புவீராக ராஜா. அந்த பிள்ளைகளை கொண்டு அவர்கள் பெற்றோர்களை ஆசீர்வதிப்பீராக, நண்பர்களை ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் ஸ்கூலை ஆசீர்வதிப்பீராக, டீச்சர்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா, அந்த பிள்ளைகள் இருக்கிற பட்டணத்தை ஆசீர்வதிப்பீராக, அந்த பிள்ளைகள் இருக்கிற பகுதியை ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளை கொண்டு அப்பா ரட்சிக்கப்படாதவர்களை ரட்சிப்புக்குள்ளாய் நடத்தட்டும் ஆண்டவரே. அந்த பிள்ளைகள் ஆண்டவரே வாலாயெல்லாம் தலையா இருக்கட்டும், கீழாகாமல் மேலே இருக்கட்டும் ஆண்டவரே. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் இந்த பிள்ளைகள் 1000 மடங்கு நன்றாக இருக்கட்டும். பிரியமானவனே, பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல் எல்லாவற்றிலையும் வாழ்ந்து சுகமாயிரு என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரணங்களை மறவாதே. ஆமென். Praise the Lord childrens. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த வாரம் நம்ம சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூல்ல பார்க்கலாமா? Okay, bye. God bless you.